Kovai Kutralam சூழல் சுற்றுலா வந்து கோயம்புத்தூரில் ஒரு முக்கியமான சூழல் சுற்றுலாவாக விளங்கி வருகிறது. இது ஒரு பிரசித்தி பெற்ற கோவை கோயம்புத்தூரில் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடமாகவே கருதப்படுகிறது. இங்கு வந்து வெளி மாநிலம் மட்டும் இல்லாமல் வெளி மாவட்டம் வெளி மாநிலம் இல்லாமல் அனைத்து குறிப்பாக சொன்னால் வட மாநிலத்தவரும் வந்து குறிப்பாக அங்கே வந்து வந்து போகிறது வழக்கமாக இருக்கிறது. சூழல் சுற்றுலா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தொடங்குகிறோம். இங்கே வந்து நம்ம உள்ள வனத்துக்குள்ளே வந்து மலைவாழ் கிராமங்கள் சாடிவயல், சீங்கப்பதி, வெள்ளப்பதி, பொட்டப்பதி, போரத்தி, சர்க்கார் போரத்தி, முள்ளங்காடு, தானிக்கண்டி, கல்குத்தி போன்ற நிறைய மலைவாழ் கிராமங்கள் இருக்குது. நம்ம கோவை குற்றாலம் சூழல் சுற்றுலா உருவாக்கும் பொழுது இங்கே இருக்கிற மக்கள் பயனடையணுன்றதை கருத்தில் கொண்டு அங்கே வாழும் மலைவாழ் மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும். அவங்க வந்து வனத்துக்குள் போய் தேவையில்லாத ஒரு செயல்களை வன சட்டத்துக்கு புறம்பான ஒரு செயலை செய்யக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக இவங்களை வந்து இணைச்சி மற்றும் கோயம் கோவை மா மாவட்டத்தில் உள்ள வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் வனவிலங்கு குறித்து எல்லா ஒரு எல்லாத்தோடைய வனவிலங்கு மற்றும் அதனுடைய conservation, forest and wild life conservation Coimbatore டிவிஷனுக்காக நாம் தொடங்கப்பட்ட ஒரு சூழல் சுற்றுலா இது. summer டைமில் நிறைய பேர் வருவாங்க. மார்ச், ஏப்ரல், மே இந்த சமயத்தில் வந்து நிறைய மாநிலத்திலிருந்தும் மாவட்டத்திலிருந்தும் வர நிறைய பேர் இருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஹை ரெயின்ஃபால் ரீஜன், நம்ம கோவை குற்றாலன்றது வந்து ரொம்ப அதிகமாக மழை பெய்யக்கூடிய ஏரியா தான் இந்த ரீஜனு. ரீட்டைனிங் வால், அதாவது நம்ம பழைய பார்க்கிங்லேருந்து ஃபால்ஸ் ஏரியா போகிற வழியில் அடிக்கடி மண் சரிவு ஏற்படுகிறதுன்றதால் தமிழ்நாடு அரசு வந்து இந்த கோவை குற்றால சூழல் சுற்றுலா எந்த ஒரு தடை இல்லாமல் ரன் ரன் ஆகணுன்றதுக்காக எஸ்ஏடிபி திட்டத்தில் சுமார் இருபத்தி நாலு லட்சம் ஒதுக்கீடு செய்து அங்கே வந்து ரீட்டைனிங் வால் வந்து இப்போ வந்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எதிர்காலத்தில் வந்து அந்த இடத்துல வந்து மண் சரிவு ஏற்படுறது த தடுக்கப்படும் என்பது இது மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். தண்ணி வந்து நீங்கள் போதுமான அளவு நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. அதே மாதிரி ஃபாரஸ்ட்டுள்ளே போகும்போது இந்த நெகிழி பொருட்களை போடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு அது மாதிரி ஃபாரஸ்ட்டுள்ளே போயிட்டு சாப் சாப்பிட்ற பொருளை எடுத்துகிட்டு போயிட்டு தூக்கி போடுறது, அது மாதிரி நாம் செக் பண்ணிட்டு தான் அனுப்புகிறோம். இருப்பினும் ஒரு சில பேர் பண்ணுறது வந்து அது மாதிரி பண்ணுறாங்க. summer டைம்ன்றதால எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருளோ இல்லை தேவையில்லாத ஒரு தீப்பற்றக்கூடிய செயல்களோ கோவை குற்றால சூழல் சுற்றுலாவுக்கு வரவங்க தவிர்க்கும்படி நம்ம வனத்துறை போலம்பட்டி சார்பாக நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். அப்புறம் வந்து நம்ம கேனாப்பி வாக்கு தொங்கும் மரப்பாலம் இருந்துச்சு. இப்போ எதிர்காலத்தில் அதையும் சரி பண்ணுறதுக்கான திட்டப்பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதுவும் வந்து இன்னும் கூடிய விரைவில் வந்து நாங்கள் அந்த பணிகளையும் மேற்கொண்டு முடிப்போம். குறிப்பாக அது கோடை காலம்ன்றதால தமிழ்நாட்டில் இருக்க பெருமளவு நீர்வீழ்ச்சியில் வந்து தண்ணி வற்றி இருக்கும், நிறைய இடத்துல மூடி இருப்பாங்க. ஆனால் நம்ம கோவை குற்றால சூழல் சுற்றுலாவில் மட்டும் தண்ணி வந்துகிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா இங்கே இருக்கிற சோலை வனங்கள் தான். சோலா ஃபாரஸ்ட்னு கூடிய வனங்கள் காரணமாக தான் இங்கே வந்து தண்ணி வந்து வருடம் ஃபுல்லாக வர்றதுக்கு காரணம். தண்ணி வந்து குறையும், ஆனால் வந்து கூட்டங்கள் அதிகமாக வரும்பொழுது தண்ணி வந்து அங்கே, அதாவது ஒரு ஐநூறு பேர் நிற்கிற இடத்துல ஆயிரம் பேர் நிற்கும்போது தண்ணி குறைஞ்ச மாதிரி தெரியுமே தவிர்த்து இங்கே வந்து தண்ணி வரத்து வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்னென்னா சோலை வனங்கள் தான். சோலை வனங்கள் இல்லைன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மழை பெஞ்சே மூணு மாதம் ஆகுது. ஆனால் இன்றைக்கும் தண்ணி வர்றதுக்கு காரணம் என்னென்னா இந்த வனங்கள், சோலை வனங்கள் தான் முக்கிய காரணம். அதற்கு காரணம் என்னென்னா அதோடைய ஸ்பாஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டெக்னிக் சொல்லக்கூடிய நீரை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிடுறது காரணமாக தான் நம்ம கோவை குற்றாலம் வந்து எங்கே தண்ணி வற்றினாலும் கோவை குற்றால சூழல் சுற்றுலாவில் தண்ணி வற்றாமல் வர்றதுக்கு காரணம் தான். இன்னொன்று குறிப்பாக நாங்கள் என்ன கேட்டுக்கிறோன்னா, இந்த கோடை காலங்களில் வர கோவை குற்றாலத்துக்கு வரக்கூடிய விசிட்டர்ஸ் நீங்கள் குறைஞ்சது ஒரு கால் மணி நேரத்தில் குளிச்சுட்டு போனீங்கன்னா அடுத்தவங்க வந்து குளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கும்பலாக வராங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அங்கேயே நிற்கும் போது அது பின் வரக்கூடிய பயனாளிகள் வந்து குளிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது. அதனால் கூட்டமும் சேர்ந்த மாதிரி ஆகிடுது. இந்த வெயிலில் நம்ம நிற்க நிற்க குளிக்கலாம்னு தான் தோணும். அதனால் எங்களோட வேண்டுகோள் என்ன, வந்தோம்னா கொஞ்சம் நேரம் அந்த கோவை குற்றாலம் சூழல் சுற்றுலா இது ஃபால்ஸில் குளிச்சிங்கன்னா நீங்கள் உடனே அங்கேருந்து கிளம்புனா தான் அடுத்தவங்க வந்து குளிக்க முடியும். அது எங்களோட வேண்டுகோளாக இருக்குது.